ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரத்தோட ஒரு மூணு நாள் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. ரொட்டீன் என்னவோ ஒரே மாதிரி தான். இது வந்து செவ்வாய்க்கிழமை மார்னிங் பெரியவனுக்கு பாஸ்தா செஞ்சு கொடுத்துருந்தேன். ஸோ அதனோட பேலன்ஸு, சின்னவனுக்கு வந்து ஆப்பிள் வந்து ஸ்நாக்ஸு கொடுத்துருந்தேன். ஸோ அதனோட பேலன்ஸ் எப்போவுமே வந்து அந்த பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே தான் நமக்கு. ஸோ தனியாக எதுவும் செய்யாமல் நானும் அதையே சூடு பண்ணி சாப்பிட்டுட்டேன். அப்புறமா வந்து பருப்பு குழம்பு தான் அந்த அன்றைக்கி வச்சுருந்தேன். ஸோ லஞ்சுக்கு வந்து ரைஸும் பருப்பு குழம்பும் தான் வச்சுருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், லாஸ்ட்டு நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன் போன வாரம். அதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதில் ஒரு சில கமெண்ட் பார்த்தோன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது. என்னென்னா, ஏன் இப்படி வந்து அம்மாவை வந்து அசிங்கப்படுத்துகிறீங்க, இந்த மாதிரி வந்து போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நான் எதுக்காக போட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஸோ அந்த டைமில் வந்து எப்படி இருந்தோம், இப்போ வந்து நம்மளோட குழந்தைங்க வந்து எப்படி இருக்காங்க, இப்போ இருக்கிற குழந்தைங்க, என்னோடய பையனே வந்து எடுத்துக்கிட்டோன்னா மார்னிங் கிளம்புறப்ப நான் ஈவினிங் வந்து சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவான். அது வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து அதை சாப்பிட மாட்டாங்க அல்லது திட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ இருக்கிற குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அப்படி இருந்தோம். ஸோ இதில் யாரையுமே வந்து தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ எங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அப்படிங்கிறத தான் நான் பொதுவாக சொன்னேன். மற்றபடி வந்து அம்மாவை வந்து இது பண்ணுறதோ அந்த மாதிரியெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து அம்மா அம்மா தான் எல்லாத்துக்குமே. ஸோ அப்போ இருந்ததுக்கும் இப்போ வந்து இப்போ ஜென்ரேஷன் இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ எல்லா விஷயத்துலேயுமே அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காமனாகவே எல்லா ஃபேமிலிக்குமே வந்து அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் தனிப்பட்ட ஒரு ஃபேமிலி எடுத்து பார்த்தோம்னா, அல்லது உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிற ஃபேமிலி எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். அதே லெவலில் யாரும் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழித்து பார்த்தோன்னா இன்னும் நல்லாவே வந்து டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து முன்னோக்கி தான் போயிட்டுருக்கோம், நல்லா வளர்ச்சி அடைஞ்சு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் ஸோ இதில் வந்து வேறு எதுவும் டவுட் உங்களுக்கு வேணாம். இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி எண்ணத்தோடு நான் வந்து போடலை. அதுக்கப்புறமா இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் பார்த்தோம் அப்படின்னா மினி தோசை தான் வந்து செஞ்சுருந்தேன். பெரியவனுக்கும் அதுதான், எங்களுக்கும் அதுதான். கொத்தமல்லி சட்னி தான் வந்து அவனுக்கும் வச்சு கொடுத்துருந்தேன். நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு சின்னவனுக்கு வந்து டைம் ஆச்சு. ஸோ அதனால் வந்து அவனையும் வந்து கிளப்பி விட்டுட்டேன். வாட்டர் பாட்டில் தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் எல்லாம் போட்டு ஸ்நாக்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் கடலை சட்னியே வந்து செஞ்சுருந்தேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் எட்டு மணிக்கே போயிட்டார். ஸோ அதனால் அவருக்கு வெறும் ரைஸ் மட்டும் போட்டுட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்தது எள்ளு பொடி இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் போட்டுட்டு டிஃபன் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது எங்களுக்கு மட்டும் கடலை சட்னி தான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக எல்லாமே செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா அந்த அன்றைக்கி பார்த்தோன்னா ஒன்றரை மணி நேரம் டைம் ஆயிடுது. பாத்ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷும் பண்ணிவிட்டு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுது.
அப்புறம் பார்த்தோன்னா இந்த ஹேர் வந்து ஷார்ட்கட் பண்ணங்காட்டி எவ்வளவோ வந்து வேலை சீக்கிரம் முடிஞ்சிருது. இல்லைன்னா வந்து சிக்கு எடுக்கிறதுக்கு ஹேர் வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப டைம் எடுத்துச்சு. இப்போ வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்குது. ஸோ பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சின்னவனை கூட்டிகிட்டு வரக்கு டைம் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் டுவெல் டுவெண்ட்டி ஆகிடுச்சு. சரி ஓகே ஆப்பிள் கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு உடனே வந்து கிளம்பிட்டேன். சின்னவனுக்கு வந்து எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க ஃபாரினில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஊருக்கு இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்திருக்கிறப்போ சின்னவனுக்கு வந்து கிஃப்ட் கொண்டு வந்திருந்தாங்க. So mini laptop, kids laptop, அதை வச்சு அவன் ரொம்பவே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறான். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணியாச்சு. Thank you.